அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Ganemulla Sanjeewa கொலை விடயம் தான் இப்போது இலங்கையிலே மிக பெரும் பேசுபொருளாக இருக்கின்ற போது இன்னும் ஒரு அதிர்ச்சி வெளியாகி இருக்கின்றது. இந்த கொலையை செய்தது துபாயிலே இருக்கின்ற பத்மே என்று சொல்லப்படுகின்ற பத்மஸ்ரீ என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த கொலை எதற்காக நடந்தது என்று பார்க்கின்ற போது இந்த பத்மே எனும் பத்மஸ்ரீயினுடைய தந்தையை இந்த கொலை செய்யப்பட்ட இந்த Ganemulla Sanjeewa மற்றும் பாஸ்போடா என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் இணைந்து கொலை செய்திருக்கின்றார்கள். இந்த பத்மஸ்ரீயினுடைய தந்தை ஒரு வர்த்தகராக இருந்திருக்கின்றார். அவரை கொலை செய்திருக்கின்றார்கள். அதற்கு பழிவாங்கும் படலமாகத்தான் இந்த பத்மஸ்ரீ அவர்கள், அதாவது பத்மே என்று சொல்லப்படுகின்ற நபர் துபாயிலே இருந்து கொண்டு இந்த கொலைக்கு திட்டமிட்டு இந்த கொலையை செய்திருப்பது, அதாவது Ganemulla Sanjeewa வை கொலை செய்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னர் பாஸ்போர்டாவையும் அவர் கொலை செய்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக தெளிவாக பார்க்க போகின்றோம். இலங்கையினுடைய நீதிமன்றத்துக்குள்ளே சுட்டுக் கொல்லப்பட்டிருந்த இந்த Ganemulla Sanjeewa வினுடைய கொலை வழக்கிலே பல திருப்பு முனைகளும் பலதரப்பட்ட விடயங்களும் வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றது. ஏன் இதிலே சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமில்லை என்று சொல்கின்ற அளவிற்கு அந்த அளவுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய காணொலி தொகுப்பிலே கூட அடிக்கடி இதை பற்றி பதிவிடுகின்றோம். இதற்கு காரணம் அந்த அளவுக்கு திருப்பு முனைகள் வந்து கொண்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், இப்போது ஒரு போலீஸ் உத்தியோகத்தர், அதாவது ஹம்பகாவினுடைய மிக முக்கியமான போலீஸ் நிலையத்திலே வேலை செய்கின்ற அதுவும் குற்றப்பிரிவை சார்ந்த ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் கைது செய்யப்பட்டது எதற்காக என்று பார்க்கின்ற போது அந்த செவந்தி என்று சொல்லப்படுகின்ற பெண்ணோடு தொலைபேசி உரையாடலிலே இருந்திருக்கின்றாராம். இந்த கொலை இடம்பெறுவதற்கு முன்னர் என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இதனால் அந்த நபரும் போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இப்போது குற்றம் இப்போது பலதரப்பட்ட கோணங்களில் விசாரிக்கப்பட்டு வருகின்றது. ஜூட் என்று சொல்லப்படுகின்ற நபரும் இதற்குள்ளே தொடர்பு பட்டிருப்பதாகவும், அதாவது மேலும் நால்வர் இந்த கொலையின் பின்னால் இருக்கலாம் என்ற அடிப்படையிலே இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த கொலை ஏன் நடந்தது என்ற எல்லோருக்குமே கேள்வி வரலாம். அதாவது இந்த கொலையின் பின்னால் என்ன இருக்கின்றது என்று பார்க்கின்ற போது இந்த பத்மே, அதாவது துபாயிலே இருக்கின்ற இந்த பத்மே என்று சொல்லப்படுகின்ற பத்மஸ்ரீ, அதாவது கெசல் பத்ர பத்மே என்று சொல்லப்படுகின்ற பத்மஸ்ரீ தான் இந்த கொலைக்கான பின்புலமாக இருந்திருக்கின்றார் என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த விடயம் எப்படி வெளியே வந்தது என்று பார்க்கின்ற போது இலங்கையினுடைய ஒரு வானொலியாக இருக்கின்ற நெட் FM என்று சொல்லப்படுகின்ற வானொலிக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்து இந்த பத்மே என்று சொல்லப்படுகின்ற பத்மஸ்ரீ நாங்கள் தான் கொலை செய்தோம் என்பதை இப்போது சொல்லி இருக்கின்றார். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த பத்மஸ்ரீயை முன்னொரு காலத்திலே இந்த நெத் FM நேர்காணல் செய்திருக்கின்றார்கள். இந்த நேர்காணலின் போது அவர் பலதரப்பட்ட உண்மைகளை சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக இந்த பத்மஸ்ரீ அவர்கள் விரும்பி உள்ளே வரவில்லை, அதாவது இந்த கொலைக்குள்ளேயோ அல்லது இந்த பாதாள குழுவுக்குள்ளேயோ விரும்பி வரவில்லையா, மாறாக தன்னுடைய தந்தையை இந்த சஞ்சீவ மற்றும் பாஸ்போடா மற்றும் சாமி என்றவர்கள் இணைந்து கொலை செய்தார்களாம். இந்த கொலைக்கு பழி வாங்குவதற்காகத்தான் தான் அவர்களை கொன்றதாக இப்போது ஒரு விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த பத்மஸ்ரீ, அதாவது துபாயிலே இருக்கின்ற பத்மஸ்ரீ பத்மே என்று சொல்லப்படுகின்ற அவருடைய தந்தையும் முன்னொரு காலத்திலே அந்த 1970 கால பகுதியிலே பாதாள உலக குழுக்குள்ளே செயற்பாடுகள் இருந்திருக்கின்றார். பின்னர் கைது செய்யப்பட்டு அவர் சிறையிலே அடைக்கப்பட்டு வெளியே வருகின்ற போது அவை அத்தனையும் துறந்து அவர் ஒரு தொழிலதிபராக மாறியிருக்கின்றார். தொழிலதிபராக மாறிய நபர் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளாக இருக்கின்ற இந்த பத்மே என்று சொல்லப்படுகிற பத்மஸ்ரீ மற்றும் இன்னும் ஒரு புதல்வரையும் வளர்ப்பதற்காக அவர் முற்றுமுழுதாக தொழிலதிபராகவே இறங்கி இந்த பாதாள உலகத்திற்குள்ளே இருந்து முற்றுமுழுதாக வெளிவந்து விட்டார் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு கம்பகாவிலே ஒரு இஸ்லாமிய வர்த்தகர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை போலீசார் அடையாளம் காண்பதற்காக இந்த பத்மேயினுடைய தந்தையிடம் வந்திருக்கின்றார்கள். அதாவது இந்த துபாயிலே இருக்கின்ற பத்மஸ்ரீயினுடைய தந்தையிடம் வந்து அடையாளம் கேட்டிருக்கின்றார்கள். அவரும் அந்த சிசிடிவி காட்சிகளை அவர் அடையாளப்படுத்தி இருக்கின்றார். இது இவர்தான் இவர்தான் என்று. எனவே இந்த விடயங்களை அறிந்து கொண்ட இந்த Ganemulla Sanjeewa மற்றும் பாஸ்போர்ட் ஆகியோர் இதற்கு அவரை கொல்வதற்காக திட்டம் தீட்டியிருக்கின்றார்கள். இதற்கிணங்க இந்த பத்மஸ்ரீயினுடைய தந்தையை இந்த சஞ்சீவ, இப்போது நீதிமன்றத்தில் உயிரிழந்த சஞ்சீவ மற்றும் பாஸ்போர்ட் ஆகியோர் இணைந்து கொலை செய்ததாக சொல்லப்படுகின்றது. இதற்கு பழி வாங்குவதற்காகவே இப்போது, அதாவது தான் இந்த நாட்டில் இருந்தால் தானும் கொலை செய்யப்படலாம் என்று துபாய்க்கு தப்பிச் சென்றதாகவும், இதற்கு பழி வாங்குவதற்காகவே கடந்த 2022ஆம் ஆண்டு பாஸ்போர்டா கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கொலையின் பின்புலத்திலும் இந்த பத்மே என்று சொல்லப்படுகின்ற பத்மஸ்ரீ இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இப்போது சஞ்சீவவினுடைய கொலை வழக்கிலும், அதுவும் சஞ்சீவவை கொன்ற விடயத்திலே பின்புலத்திலே இந்த பேரம் பேசி பணம் கொடுத்த விடயத்திலே இந்த பத்மே என்ற பத்மஸ்ரீ இருக்கின்றார். எனவே இந்த நபர் ஏற்கனவே கொலைகள் அல்லது கப்பம் கோருகின்றார் என்று பார்த்தால் இல்லை, மாறாக தன்னுடைய தந்தையை கொன்றிருக்கின்றார்கள். அதற்கு பழி வாங்குவதற்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன் என்ற அடிப்படையிலே இந்த வேலையை செய்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இவர் குறிப்பாக இந்த துபாய் பகுதியிலே ஒரு தொழிலதிபராக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது பத்மே என்று சொல்லப்படுகிற பத்மஸ்ரீ. அப்படி இருக்கின்ற போதுதான் அங்கிருந்து கொண்டு ஆட்களை வைத்து இந்த Ganemulla Sanjeewa வை கொலை செய்திருக்கின்றார். இதற்கு முன்னர் நெத் எஃப்எம் நேர்காணலிலே அவர் குறிப்பிட்டிருப்பதாக சில சிங்கள இணையதளங்கள் செய்தி வெளிப்படுத்தியிருக்கிறது. அதாவது இந்த நெத் எஃப்எம் இணையதளங்களிலே இந்த பத்மேன்னு சொல்லப்படுகிற பத்மஸ்ரீ இந்த Ganemulla Sanjeewa வை எச்சரித்திருக்கின்றார். குறிப்பாக அது அப்பாவிகளை படுகொலை செய்கின்றார் Ganemulla Sanjeewa என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அப்பாவிகளை படுகொலை செய்து அந்த பணத்தை, அதாவது கப்பம் கோருகின்றார் இந்த Ganemulla Sanjeewa, அவர் அதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த துபாயிலே இருக்கின்ற அந்த நபர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். பத்மே என்று சொல்லப்படுகின்ற பத்மஸ்ரீ எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அத்தோடு தன்னுடைய தந்தையினுடைய கொலைக்கு காரணமும் இவர்கள் தான், எனவே இவர்களை நான் பழிவாங்குவேன் என்ற அடிப்படையிலும் அவர் சொல்லி இருக்கின்றார். இந்த விடயங்கள் தான் இப்போது இவ்வளவு பெரிய கொலையாக மாறி இலங்கையிலே பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இறந்து போன இந்த Ganemulla Sanjeewa ஒன்றும் அந்த அளவுக்கு நல்ல மனிதர் அல்ல, மாறாக 19 கொலை, அது தெரிந்து தெரியாமல் கிட்டத்தட்ட 39க்கும் மேற்பட்ட கொலைகள் என்று சொல்லப்படுகின்றது. அதிலும் 2 பெண்கள், அப்பாவி பெண்கள் கொல்லப்பட்ட விடயம் பேசுபொருளாக மாறியது. 2 சிறுவர்கள், அதுவும் முடிதிருத்தும் கடையிலே சலூனிலே வேலை செய்த ஒரு சிறுவன் கொல்லப்பட்டிருக்கின்றான் இந்த Ganemulla Sanjeewa வினால் என்பதும் மிக பெரும் முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே கொல்லப்பட்ட நபர் ஒன்றும் தியாகி அல்ல, மாறாக மிக பெரும் குற்றச்செயல்களோடு தொடர்புடைய நபர். அப்படி இருக்கின்ற போது கொலையை செய்த நபரும் பழி வாங்குவதற்காக தன்னுடைய தந்தையை இந்த Ganemulla Sanjeewa மற்றும் பாஸ்போர்ட் ஆகியோர் இணைந்து கொலை செய்திருக்கின்றார்கள். அவர்களை பழி வாங்குவதற்காகவே நான் இந்த கொலையை செய்தேன் என்ற அடிப்படையிலே தான் இப்போது ஒரு சில செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு கைது செய்யப்பட்ட இந்த டில்சானிடம், அதாவது கொமாண்டோ டில்சான், ஜமிந்து டில்சான் என்று சொல்லப்படும் டில்சானிடம் பல கோணங்களிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னர் இவருடைய பெயர் முகமது அஸ்மான் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் உண்மையான பெயர் அது அல்ல. அவரிடம் பல அடையாள அட்டைகள் இருக்கின்றது தெரிய வந்திருக்கின்றது. உண்மையான பெயர், அவருடைய உண்மையான பெயர் என்னென்று பார்க்கின்ற போது தில்சான். இந்த தில்சான் தான் இந்த கொலையை இப்போது, அதாவது நீதிமன்றத்துக்குள்ளே புகுந்து துப்பாக்கி சூட்டை மேற்கொண்டது தில்சான் தான். இவருக்கு உதவியாக இருந்ததுதான் அந்த போலீஸ் அதிகாரியும், குறிப்பாக செவந்தி என்று சொல்லப்படுகின்ற பெண் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த செவந்தி இந்த கம்பகா பகுதியிலே தலைமறைவாகி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மிக விரைவிலே அவர் கைது செய்யப்படலாம் என்றும் மக்களினுடைய உதவியை போலீசார் கோரியிருக்கின்றார்கள் இந்த செவந்தியை கைது செய்வதற்கு. அத்தோடு மேலும் பல கோணங்களில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதால் பாதாள உலக குழுக்களைச் சேர்ந்த ஒவ்வொரு பகுதியினுடைய தலைமைத்துவங்களாக இருக்கின்ற பலரையும் இப்போது விசாரிப்பதற்கு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு முயன்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பல உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரப்போகின்றது. ஒருவேளை இத்தோடு இந்த பாதாள உலக குழு கருவறுக்கப்படலாம் இந்த அரசாங்கத்தினால் என்பதும் வெளிச்சத்துக்கு வருகின்ற உண்மையாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதிலே எங்களுடைய இளைஞர்களும் இதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். பழிவாங்கும் படலம் எந்த அளவிற்கு உள்ளே கொண்டே விட்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இது எங்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கின்றது. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.